தமிழ் சினிமால இருக்கிற ரொம்ப பிரபலமான இசையமைப்பாளர் தான் சந்தோஷ் நாராயணன் அவர்கள். அவர் இப்போ வந்துட்டு அவருடைய நாற்பத்தி இரண்டாவது பர்த்டேவை கொண்டாடிக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். ஸோ இப்போ இருக்க தமிழ் சினிமால வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மியூசிக் போடுற ஒரு இசையமைப்பாளர்ன்றது அதிகபட்சம் பார்க்கவே முடியறது இல்ல. இப்போ வர பாடல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டால ட்ரெண்டிங் ஆகும்போது தான் அந்த பாடலோட ட்ரெண்டிங்கே தெரியுது. அதை பத்தி ஒரு சில தகவல்லாம் வந்துட்டு அவரே ஒரு சில இன்டர்வியூல பேசியிருப்பாங்க. ஸோ ஆங்கர் வந்து கேட்பாங்க, எது வந்துட்டு ஹிட்டான சாங் நினைக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் வந்து சொல்லியிருப்பாரு, எந்த ஒரு பாடலுக்கு எந்த ஒரு ப்ரொமோஷனும் இல்லாம அது ஆட்டோமேட்டிக்கா ஹிட் ஆகுதோ அதுதான் வந்துட்டு ஹிட்டான பாடல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா பாடல்களும் வந்துட்டு அந்த ட்ரெண்டிங்ல கொடுக்கறதுக்காக வந்துட்டு, அதாவது ப்ரொமோஷன் மூலமா தான் வந்துட்டு அதை ட்ரெண்டே ஆக்குறாங்க. அப்படி நிறைய இசையமைப்பாளர்லாம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னொன்னு, இந்த இசையமைப்பாளர் வந்துட்டு துரு துருன்னு பேசுறாருப்பா, இவ்வளவு வெகுளியா பேசுறாரு, இவர் நான் இந்த மாதிரி ஜட்ஜ் பண்ணவே இல்லையே அப்படின்னு எல்லாருமே யோசிக்க கொடுக்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்தோஷ் நாராயண் அவர் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியா ரொம்ப ஃபன்னா பேசுறாருன்னே சொல்லலாம். ஸோ இவரோட இன்டர்வியூஸ் எல்லாமே ரொம்பவே ஃபன்னியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் அவங்க அம்மாவை பத்தி பேசுறதா இருக்கட்டும், இல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸை பத்தி பேசுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ரொம்பவே ஜாலியா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து மற்ற இசையமைப்பாளர்கள்லாம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசுவாங்க, மியூசிக்கை பத்தி மட்டும் பேசுவாங்க. அப்படியே ஏதாவது ஜாலியா பேசுறாங்கன்னா ஓரளவுக்கு தான் இருக்கும். பட் இவர் வந்துட்டு அவரோட இயல்பை தாண்டி ரொம்ப நேச்சுரலா பேசுறாரு. ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு ஃபேவரட்டான ஒரு மியூசிக் இசையமைப்பாளர்னே சொல்லலாம், மியூசிக் டைரக்டர்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இவர் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து நிறைய ஹிட் எல்லாம் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ இவருடைய முதல் படமே வந்துட்டு எப்படி தொடங்குச்சுன்ற ஒரு விஷயத்த கூட வந்துட்டு அவர் ஒரு இன்டர்வியூல வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. ஒரு டிவி சேனல்ல நாளைய இயக்குனர் ப்ரோக்ராம் வந்துட்டு ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதுல வந்துட்டு கடைசியா இருந்த அந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், அதுல கண்டஸ்டண்டா இருக்கிறவங்க இவங்க என்ன பண்றாங்க, படங்களை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கும் போதுதான் ஒரு நாள் வந்துட்டு, அதாவது சந்தோஷ் நாராயணன் அவர்கள் ஒரு ஏதோ ஒரு வீட்டுல ஒரு ஒரு வீட்டுல இருக்காங்க. அந்த வண்ணார்பேட்டை அது உள்ள வந்துட்டு ஒரு வீட்டுல இருக்காங்க. யதார்த்தமா காலிங் பெல் அமுக்குனது தான் யாருன்னு பாத்தீங்கன்னா பாபி சிம்ஹா அவர்கள். ஸோ பாபி சிம்ஹா அவர்களை பார்த்த உடனே வந்துட்டு சந்தோஷ் நாராயணன் அவர்கள் காலில் விழுந்துட்டாங்களாம், எனக்கு வந்துட்டு மியூசிக் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஆரம்பிக்கப்பட்டதுதான் அவங்களுடைய ஜேர்னி. ஸோ ஆரம்ப காலத்துல இருந்தே அவர் முதல்ல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் அவர் கூட வந்துட்டு உதவியாளரா வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன படம் கேட்டீங்கன்னா குரு படத்துல வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனை தொடர்ந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்துட்டு அட்டகத்தி அப்படின்ற ஒரு படத்துல வந்துட்டு அவர் என்ட்ரி ஆகுறாரு. ஸோ ஒரு மியூசிக் கதை வந்துட்டு ஒரு படத்துக்கு கதை மட்டும் இல்லாம அந்த படத்துல பாடல்களும் நல்லபடியாக அமைஞ்சிச்சு அப்படின்னா அந்த படம் எந்த அளவுக்கு ஹிட் ஆகும் அப்படின்றதுக்கு சந்தோஷ் நாராயணன் அவர்கள் ஒரு உதாரணமே சொல்லலாம். அந்த மாதிரி அட்டகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அவர் போட்ட பேக்ரவுண்ட் பிஜிஎம்மா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு அவர் போட்ட அந்த மியூசிக்கா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. படமும் நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம இவருடைய படத்துக்கான அந்த கதைக்களத்துக்கு ஏத்த மாதிரியே அவரோட மியூசிக் அமைஞ்சிரும்னு நினைக்கிறேன். அவர் கொடுக்குற அந்த பாடல்களும் அதுக்கேத்த மாதிரியே இருக்கும். ஸோ சனா அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் பெரிய ஒரு வைப் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனை தொடர்ந்து அவருக்கு அட்டகத்தியை தொடர்ந்து அவர் நிறைய படங்களை இயக்க ஆரம்பிச்சுட்டாரு. பீட்சா, சூதுகவும், மெட்ராஸ், முப்பத்தி ஆறு வயது நிலை, இறுதி சுற்று, கபாலி, காலா, வடச்சென்னை சொல்லிட்டு நிறைய படங்களை வந்துட்டு இயக்கிட்டாரு. அந்த படங்கள்ல எப்படி கதைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவமா அந்த படத்துல இருக்க ஹீரோ ஹீரோயின்ஸுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருந்துச்சோ அதே அளவுக்கு அந்த படத்துல இருக்க இசையமைப்பாளருக்கு தான் வந்துட்டு பயங்கரமான ஒரு முக்கியத்துவம் கிடைச்சது. ஸோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா சனா அவர்கள் இப்போ வரைக்குமே இயக்கிட்டு இருக்க எல்லா படத்துக்குமே வந்துட்டு பாடல்கள் ஹிட் ஆகிட்டு இருக்குதான் சொல்லலாம். இப்போ கடைசியா வந்த retro படத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு சில பாடல்கள் நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. அதுவும் ட்ரெண்டிங்ல எல்லாம் போச்சுன்னே சொல்லலாம். இதுல என்ன ஒரு விஷயம்னா சனா அவர்கள் ஆரம்பத்துல இருந்தே அவர் கொடுக்குற பாடல்கள் எல்லாமே ஹிட் ஆகிருக்கு. அதுவும் இவர் கூட ஒர்க் பண்ணவங்களா வந்து பாத்தீங்கன்னா முதல் படத்தை இயக்குறவங்களா இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இறுதி சுற்று படம் எடுத்துக்கோங்க. அது வந்து மாதவன் அவருக்கு வந்துட்டு கம்பேக்கா இருந்துச்சு. அந்த படத்துல நடிச்ச ஹீரோயின் அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் படமா இருந்துச்சு. ஸோ சுதா கொங்கரா அவர்கள் தமிழ்ல வந்துட்டு முதல் தடவையா வந்து படம் இயக்குறாரு. ஸோ இப்படியான ஒரு குரூப் வந்துட்டு ஜாயின் பண்ணும்போது அந்த படத்துல வந்து சனா அவர்கள் மியூசிக் போடுறாங்க. படம் வந்து வெளியாகிறதுக்கு முன்னாடி அந்த படத்துல இருக்க பாடல் வெளியான உடனே எல்லாருமே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, கண்டிப்பா இந்த படம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா சனா அவர்கள் தான். அதுவும் இறுதி சுற்று படத்துல வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸரா இருப்பாங்க அந்த ஹீரோயின். அந்த பாக்ஸருக்கு ஏத்த மாதிரியான மியூசிக் எல்லாம் போட்டிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் அந்த ட்ரைலர் கட்டே அவங்க வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி சனா அவர்கள் நுணுக்கமா அந்த படத்துல வந்துட்டு வேலை செஞ்சிருப்பாங்க. ஆனா என்னவோ தெரியல, அதுக்கப்புறம் சுதா கொங்கரா அவருடைய படம் வேற ஒரு படம் வரும்போது அதுல வந்துட்டு சனா அவருடைய மியூசிக் இல்ல, வேற அனிருத் அவருடைய மியூசிக் பார்த்தோன்னே எல்லாருமே டிசப்பாயிண்டட் ஆயிட்டாங்க. ஏன் ஏன் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the directors என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு படம் ஒருத்த ஒரு இசையமைப்பாளர் கூட ஹிட் ஆகிடுச்சு அப்படின்னா தொடர்ந்து அந்த அந்த காம்போல தான் வந்துட்டு அடுத்தடுத்த படங்கள் வரும். வேணும்னா ஒரு சின்ன டிஃபரன்ஸ்க்காக இன்னொரு மியூசிக் டைரக்டரை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம யாரை சொல்லலாம், சங்கர் அண்ட் ஏ ஆர் ரஹ்மான், இவங்க ரெண்டு பேரும் சொல்லலாம். ஸோ அவங்களுடைய ஆரம்ப காலத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னா தான் காம்போவா பண்ணுவாங்க. நடுவுல வந்துட்டு சங்கர் அவர்கள் ஹாரிஸ் ஜெயராஜ் கூட ட்ரை பண்ணாரு. பட் மறுபடியும் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏ ஆர் ரஹ்மான் கூட தான் இணைஞ்சாங்க. ஸோ இப்படி வந்து தான் மோஸ்ட் ஆஃப் the directors வந்துட்டு ஒர்க் பண்ணுவாங்க. பட் இந்த கார்த்திக் சுப்புராஜ் அவர்களா இருக்கட்டும், ஒரு பா ரஞ்சிதா இருக்கட்டும், இல்ல சுதா கொங்கரா அவர்களா இருக்கட்டும், ஸோ இவங்களுக்கு அவங்க படங்கள்ல ஒரு நல்ல ஒரு ஹிட்டு பாடல் ஹிட்டு கொடுத்தது காரணம் வந்து சனா அவர்கள் தான். ஆனா ஏன் வந்துட்டு அவங்களுடைய அடுத்தடுத்த படங்களுக்கு வந்துட்டு சனா அவங்களை ஒதுக்கிட்டாங்க அப்படின்றது தெரியல. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு காலத்துல தான், அதாவது எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்துல தான் ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து தொடர்ந்து ஹிட் கொடுப்பாங்க. ஸோ அந்த பாடல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்கக்கூடியதா இருக்கும். பட் இப்போ வர மியூசிக் டைரக்டர்ஸோட பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கிறது இல்ல. ஸோ ஆனா சனா அவருடைய பாடல்கள் வந்து சூப்பர் டூப்பராக இருக்கும். இறுதி சுற்றில வந்து ஏன் சண்டைக்காரா இந்த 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 டைப் ஆஃப் பாடலே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு வித்தியாசத்தை கொடுத்துச்சு சொல்லலாம். ஸோ தி அவர்களோட குரல்ல இந்த வந்துட்டு இந்த பாடல் கேட்கறதுக்கு அந்த அளவுக்கு வைபா இருக்கும். இந்த மாதிரி தனித்துவமா பாடல்களை இயக்குறதுல வந்து பாத்தீங்கன்னா இவர் சந்தோஷ் நாராயணன் அவர்கள் ரொம்பவே பேர் போனவர் சொல்லலாம். ஆனா இவருக்கு வந்துட்டு கர்ணன் படத்துல மட்டும் ஒரு இஷ்யூ ஆச்சு. கண்டா வர சொல்லுங்க இந்த பாடல் வந்துட்டு ரிலீஸ் ஆன உடனேயே வந்துட்டு இது என்னோட பாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய பாடகருடைய மகன் வந்துட்டு கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த பாடின ஒரு பாடகர் கூட வந்துட்டு இறந்துட்டாங்க.
அவங்க வந்துட்டு ஒரு கோவில் திருவிழால பாடக்கூடிய ஒருத்தர். அவர் ஓனா எழுதி ஓனா மியூசிக் பண்ணி அவங்க பாடியிருக்காங்க. அந்த ஒரு பாடலை இன்ஸ்பயர் பண்ணி தான் வந்துட்டு சந்தோஷ் நாராயணன் அவர்கள் இந்த பாடலை எழுதியிருக்காங்க. ஆனா அதுக்கான எந்த ஒரு உரிமையோ இல்ல வந்துட்டு அதுக்கான அமௌண்ட்டையோ எதுவுமே வந்துட்டு எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு அந்த பாடல் ரிலீஸ் ஆன டைம்ல வந்துட்டு பயங்கர சர்ச்சைக்குள்ள. அதெல்லாம் தாண்டி வந்துட்டு ஐயப்பன் பாடலை கூட வந்துட்டு சந்தோஷ் நாராயணன் அவர்கள் இப்படிலாம் வந்துட்டு மாத்தி போட்டிருக்காங்க அப்படின்னு வந்துட்டு அதுவும் வைரல் ஆச்சு. ஆனா என்னதான் இவரை பத்தின இந்த மாதிரியான தகவல்கள்லாம் வந்திருந்தாலுமே அவர் அடுத்தடுத்து போடுற அந்த பாடல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்கும். இவர் வந்துட்டு தமிழ்ல மட்டும் வந்துட்டு பாடல்கள் பண்ணாம அதர் லாங்குவேஜ்லயும் போயிட்டு இப்ப பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. இப்போ ரீசெண்டா ஹிந்தில வந்த கல்கி டூ எயிட் நைன் எயிட் இந்த படம், இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷ் நாராயணன் ஒரு இசையமைப்பாளரா வந்துட்டு என்ட்ரி ஆகியிருக்காரு. ஸோ இவரை வந்துட்டு ஒரு பேன் இந்தியா மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்றதுல தமிழ் சினிமா வந்து ரொம்பவே பெருமைப்படுதுன்னு சொல்லலாம். இதுல இதை குறிச்சு வந்துட்டு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, சார் நீங்க எப்போ சார் இண்டிபெண்டா இருக்கிற மியூசிக்கை வந்துட்டு தமிழ் சினிமால கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அதுக்கான ப்ராசஸ்ல தான் நான் இருக்கேன், அதனாலதான் நான் வந்துட்டு தமிழ் சினிமால வந்துட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும், இங்க இருக்க கதைகளுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற வேற லாங்குவேஜ்ல நான் வந்து மியூசிக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அங்க நான் போய் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு இந்த ஸ்பேஸ்க்காக தான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்துட்டு ஆங்கர் சொல்லுவாங்க, சார் நான் வந்துட்டு உங்களை வந்துட்டு ஒரு பேன் இந்தியா மூவி ஒரு இசையமைப்பாளரா நான் உங்களை வந்து பாக்குறேன், நீங்க என்ன சார் இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு அதுக்கு ஒரு சூப்பரா ஒரு பதில் சொல்லியிருப்பாரு. நான் வந்து பேன் இந்தியா இசையமைப்பாளர் அப்படிலாம் இல்ல, போரூர் இசையமைப்பாளர், போரூர் ஹீரோ அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அவர் பிறந்து வளர்ந்த அவருடைய அந்த போரூரை வந்துட்டு அந்த டைம்ல கூட அவர் விட்டு வைக்கல. அதுவும் இல்லாம அவர் இன்டர்வியூல எந்த அளவுக்கு கலகலப்பா பேசுவாரோ அதே மாதிரி அவருடைய எல்லா இன்டர்வியூலும் கலகலப்பா பேசியிருந்தாரு. சோ இப்போ வந்துட்டு அவருடைய சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாமா? இவர் வந்துட்டு ஒரு படத்துக்கு ஒரு கோடியில இருந்து ரெண்டு கோடி வரைக்கும் சம்பளங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இவரோட சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா இருபத்தி ரெண்டு கோடியில இருந்து இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ சந்தோஷ் நாராயணன் அதுவும் இல்லாம ஒரு படத்துக்கு ஒரு இசையமைப்பாளர் இந்த அளவுக்கு பேமெண்ட் வாங்குறது இவர் தான் நினைக்கிறேன். என்னதான் அனிருத் பாடல்கள் வந்துட்டு என்னதான் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தாலுமே அது தனித்துவமா இருக்கிறது இல்ல. சோ சந்தோஷ் நாராயண் மாதிரி இருக்கிற ஒரு இசையமைப்பாளர்களை வந்துட்டு நம்ம என்கரேஜ் பண்ணோம் அப்படின்ற மாதிரியான நியூஸ்லாம் வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல எல்லாரும் பேசுறதால நம்ம கண் கூட பாக்குறது உண்டு. இப்போ வந்துட்டு அவர் நாற்பத்தி ரெண்டாவது பர்த்டேவை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு இசையமைப்பாளர் ஒரு படத்துக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்டோ அதுக்கு ஏற்ற மாதிரி தானே சேலரி வாங்குவாங்க. ஸோ அதனால அவருடைய சொத்து மதிப்பு குவிப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை, see you.